ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம்மா. இன்று நம்ம தோட்டத்தில் இது காஷ்மீர் ரோஸுமா. எப்படி இருக்காங்க பாருங்கள். புது துளிர் வந்திருக்காங்க. இதில் எத்தனை மொக்கு இருக்குது பாருங்கள். இதில் ஒரு பூ மொத்து. இதில் தேனி இருக்காங்க பாருங்கள். தேன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தோட்டம் வளர்றதுனால வளர்க்குறதுனால தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் இவங்களோட இனப்பெருக்கத்துக்கும் நம்ம வழி செய்கிறோமா. இது செவன் டேஸு. எவ்வளோ மொக்கு, எவ்வளோ புது கிளைகள் வந்திருக்காங்க பாருங்கள். செவன் டேஸ்மா பால் ரோஸுன்னுவாங்க. எவ்வளோ கிளைகள் வந்திருக்காங்க பாருங்கள். மொக்கு ரெண்டு மொக்கு. இது வந்து புதிய தண்டேம்மா. ஸ்டிம்மே கீழே இருந்து புதுசாக வராங்க. அதிலே ஒரு பூவு பாருங்கள். இது சிகப்பு ரோஸு. இலைகள்லாம் எவ்வளோ சிகப்பாக இருக்காங்க பாருங்கள். மொக்கு பாருங்கள். இதில் நாலு மொக்கு இருக்காங்கடா. இங்கே பாருங்கள். இன்று நம்ம தோட்டத்தில் உள்ள ரோஜா செடிகள். நம்ம தோட்டத்துக்கு வந்தால் இந்த ரோஜா செடிகள் தான் நம்மகிட்ட பேசுவாங்கம்மா. அப்படியே ரொம்ப அழகாக பேசுவாங்க. ரோஸ் செம்பருத்தி இன்னும் மலர டைம் எடுத்துக்கும் பாருங்கள். ஒற்றை சிகப்பு செம்பருத்தி. செம்பருத்தி டீ அருந்தலாம், தேங்காய் எண்ணெயில் போடலாம். தலைக்கு எண்ணெய் மூலிகை எண்ணெய் தயாரிக்கும் போது அதில் இந்த செம்பருத்தி இதழ் போட்டு எண்ணெய் தயாரிப்பாங்கம்மா. இதிலே பாருங்கள், இரண்டு கலர் கொண்ட செம்பருத்தி. நம்மக்கிட்ட இப்படி செம்பருத்தி வகைகள் இருக்காங்கம்மா. இதோ ஒரு செம்பருத்தி பாருங்கள். பாருங்கள், பெரிய பாரிஜாதம் நம்ம வீட்டில் அழகாக பூத்துருக்காங்க. வாசம் அதிகமாக. இது தேவர்களின் பூன்னு சொல்லுவாங்க. செடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இதாக இருக்குன்னு. நம்ம பராம இதே ஒன்றுமா இது டார்க் பிங்க்கு செம்பருத்திமா பாருங்கள், எவ்வளோ மொக்கு பாருங்கள். இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி மலர்ந்த மலர்கள்மா. இவங்கெல்லாம் நம்மக்கிட்ட பேசுவாங்க வந்தோம்னா. மன அமைதி வேணும் அப்படின்னா நம்ம நம்ம தோட்டத்துக்கு வரணுமா. எனக்கு காலையில் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செம்பருத்தி பாருங்கள், எவ்வளோ பெருசாக அழகாக பறிக்காங்க பாருங்கள். உள்ளே ஒன்று ரெண்டு ஒன்று எத்தனை பூத்துருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி மூணு பாருங்கம்மா, நாலு. இது பாருங்கள், ஒத்தை பூத்துருக்காங்க பாருங்கள். இது அடுக்கு செம்பருத்தி, அழகாக ஒத்தையில் ஒன்று பூத்துருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த அடுக்கு செம்பருத்தியில் இந்த மாதிரி ஒத்தையும் பூத்துருக்காங்க. நான் அதை கட் பண்ணி கட் பண்ண முடியாதாட்டுக்க வேறு வச்சு இந்த கலரை உருவாக்கலான்னு பார்த்தேன். ஆனால் தண்டு ரொம்ப மெலிசாக இருக்குமா. அடுக்குலேயே நமக்கு ஒத்தை பூத்துருக்காங்க. இது நமக்கு இயற்கை தந்த ஒரு அதிசயம். இப்படி தான் பார்க்கணும். இயற்கை இன்றைக்கி எனக்கு ஒரு பரிசு கொடுத்துருக்குது. அடுக்கில் ஒரு ஒத்த செம்பருத்தி எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள், கலர்ஃபுல்லாக. இவங்க தான் அடுக்கு. இங்கே ஒரு மேலே ஒரு பூ தொங்கி இங்கே அடுக்கு இருக்காங்க பாருங்கள். இதே ஒன்று பாருங்கள். இதை நாளை மொக்குமா எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இவங்க தான் காலப்போக்கில் நம்மகிட்ட இருந்து அழிந்து கொண்டு இருக்குது. சரியா? இவங்கள தாம்மா நம்ம உருவாக்கணும். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கும் கொடுக்கலான்னு ரெண்டு மணி உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேம்மா. கெஸ்ட்டுங்க வந்தால் கொடுத்து வளர்க்க சொல்லலான்னு. காக்கட்டான் பூத்துருக்காங்க. சங்கு பூ பாருங்கள், ஒற்றை சங்கு பூ பாருங்கள். ஆ எவ்வளோ பூ இருக்காங்க பாருங்கள். விநாயகருக்கு, சிவனுக்கு இவங்களுக்கெல்லாம் உகந்த பூமா. இவங்க நம்ம வீட்டில் சந்தனம் முல்லை பாருங்க.
சந்தனம் முல்லை அப்படியே பந்தல் மாதிரி இருக்காங்க பாருங்கள். ரெண்டாவது மாடியில் ஏற்றிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வச்ச செடிமா. பதினொன்றில் வச்சு இறந்துட்டு பன்னெண்டில் வேறு செடி இடம் மாற்றி வச்சேன். இது வந்து ரெண்டாவது மாடியில் இருக்குமா. செம்பருத்தி அடர் சிகப்பு. இவங்க இப்போ தான் பூக்கிறதுக்கு தயாராகிறாங்க. அடர் சிகப்புமா இவங்க. பிரை ரொம்ப ரெட் கலர் டா டார்க்காக இருப்பாங்கம்மா, பார்க்கவே அழகாக இருக்கும். இவங்க நம்மகிட்ட இருக்க கோழி கொண்டம்மா பாருங்க. இவங்களும் ஒரு தூணில் போய் சாஞ்சிருக்காங்க பாருங்க. கோழி கொண்டை எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. இவங்க ஒரு செடி, இவங்க ஒரு செடி. ம் பாருங்க, இவங்க ஒரு கோழி கொண்டை. இவங்கெல்லாம் ஒரு நாள் தண்ணி ஊற்றலனாலும் வாடிடுவாங்கம்மா. ரொம்ப முடியலனாலும் இந்த கோழி கொண்டைங்களுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி போவேன். பாருங்க, காற்றுல எப்படி அழகாக ஆடுறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் நம்ம வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தா நம்மள மாதிரியே இருப்பாங்கம்மா. நாம் ஒரு நேரம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படியே காற்றோட ஆடிக்கிட்டே வந்து எப்படி இருக்காங்க பாருங்க. இப்படி தோ மா தோட்டத்துக்கு வந்தோம்னா நமக்கு வந்து மனசு ரொம்ப அமைதியாக சாந்தமாக. நம்மளுடைய நண்பரே இவங்க தான்மா. நம்மளுடைய நண்பர்கள் எல்லாமே. நமக்கு ஏதாவது வெளியில் ஒரு